சாதிகளை கடந்து பொதுமக்கள் ஒன்றாக இணைந்திருக்க வேண்டும் என்றால் அது அறிவியலால் மட்டுமே சாத்தியமாகும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டு எம்சிசி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மாணவர்களுக்கான மாதிரி விமானங்களின் கண்கவர் வான்வழி கண்காட்சி நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களால் கட்டமைக்கப்பட்ட மாதிரி விமானங்களின் கண்கவர் வான்வெளி கண்காட்சியினை கண்டு ரசித்தார். இந்த கண்காட்சியில் பத்து குழுக்களாக பிரிக்கப்பட்ட எழுபத்தி இரண்டு மாணவர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் எம்சிசி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் ஜெபதாஸ் தினகரன், பிரைவ்லர் டெக்னாலஜிஸ் சிஏஓ ஆஷிக் ரகுமான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற மதிப்பெண்கள் மட்டும் போதாது, மாறாக அவர்கள் அறிவியல் சார்ந்த அறிவினை மேம்படுத்தி தங்களின் படைப்புகளின் மூலமாக முன்னேற வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் வருங்காலத்தில் பள்ளி மாணவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் அனைத்தும் எல்லோரும் பயன்படக்கூடிய வகையில் கண்டுபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு எழுநூற்றி பத்து எஜுகேட்டர்ஸ் மூலமாக ஆன் the rotation பேசிஸில் ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் தியரியாக நீ என்ன படிக்கிற, பக்கம் பக்கமாக நீ படிக்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் அது சொல்லுதுன்ட்டு உதாரணத்துக்கு ஒரு ப்ரிசம் எடுத்து நம்ம காட்டி அது மூலமாக லைட் ட்ராவல் ஆகும்போது அது எப்படி டீவியேட் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்லும்போது அதை நேரடியாக நீங்கள் பார்க்கும்போது இந்த ஆப்ஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங் சொல்கிற மாதிரி நேரடியாக பார்க்கும்பொழுது இவ்வளோதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நடையில் நீங்கள் அதுக்கான பதிலை எழுதலாம். ஸோ மக்கப் பண்ணி எழுத போகிறோமா இல்லை ஒரு கான்செப்டை அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம இருக்க போகிறோமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த ஸ்டெம் லேப் அப்படிங்கிற லேபை முழுமையாக நம்ம கொண்டு வந்தோம். ஸோ இதில் நீங்கள் இந்த அதுவும் வரும்பொழுது நம்முடைய குழந்தைங்க ரொம்ப அழகாக தங்களுடைய கண்டுபிடிப்புகளை எங்கள்கிட்ட காமிச்சோமோ அது என்ன மாதிரியான காம்போனன்ட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறோங்கிற அளவிற்கும் அது ரொம்ப ஒரு மெட்டிகுலஸாக உள்ளே போய் சொன்னதாக இருந்தாலும் சரி, இங்கே படித்த ஒரு பழைய மாணவர் ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள் இங்கே வந்து அழகாக வந்து ஒரு வடிவமைச்சதை காமிச்சும் போது I am so happy. But.